Baakiyalakshmi serial இன்றைக்கான எபிசோடில் பாக்கியா செல்வியும் அவங்க பையனையும் பார்க்கலான்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. அங்கே செல்வி ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்ருக்குறாங்க. அதை பார்த்து பாக்கியா வந்து ஃபீல் பண்ணாத செல்வி, ஆகாஷ்க்கு சீக்கிரம் சரியாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் ரெண்டு பேருக்கு நான் சாப்பாடு கொண்டு வந்திருக்கேன்னு சொல்லிட்டு சாப்பாடு கொடுக்குறாங்க. இப்போ செல்வி இருந்துட்டு எதுக்குக்கா நீ இந்த வேலையெல்லாம் பார்த்துட்ருக்க, எங்களுக்காக நீ ஏன் சாப்பாடு எடுத்துகிட்டு வர, அப்புறம் அது தெரிஞ்சால் உன் வீட்டில் இன்னும் பிரச்சனையாகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கு பாக்கியா இருந்துட்டு அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, நீ ஃபஸ்ட்டு ஆகாஷை ரெடி பண்ணி கூட்டிகிட்டு வர வழியை பாருன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ நர்ஸு வந்து பில் பண்ண பே பண்ணணும்னு சொல்கிறாங்க. செல்வி வந்து இந்த மாதிரி அவசரத்தில் என்கிட்ட எந்த காசும் எடுத்துகிட்டு வராம என்கிட்ட காசும் இல்லை, ஏதாவது கடன் வாங்கி தான் நான் ரெடி பண்ணணும்னு சொல்கிறாங்க. அதுக்கு பாக்கியா வந்துட்டு நீ கவலைப்படாத செல்வி, நான் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு பாக்கியா காசை எடுத்து கொடுக்குறாங்க. செல்வி இருந்துட்டு எங்களுக்கு கேட்கறதுக்கு யாரும் இல்லைன்னு சொல்லி தானாக்கா இப்படியெல்லாம் பண்ணிட்டாங்க, நாங்கள் ஏழைங்கன்றதுனால தானே இப்படி அடிச்சுட்டாங்க என் பையனைன்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. அதுக்கு பாக்கியா வந்துட்டு அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, ஏழை பணக்காரன்லாம் வித்தியாசம் கிடையாது, எல்லோரும் சமந்தான் அப்படின்னு சொல்லிட்டு அட்வைஸ் பண்ணுறாங்க. உடனே செல்வி இருந்துட்டு அப்படியெல்லாம் இல்லைக்கா, அதுதான் உண்மை, காசு பணத்துக்கு தான் மதிப்பு, என் புருஷன் இருந்திருந்தால் எங்களுக்கு இந்த நிலமை வந்துருமா, எங்களுக்குன்னு கேட்கறதுக்கு யாரும் இல்லைன்றதுனால தான் நான் இப்படி ஒரு நிலமையில நாங்கள் இருக்கிறோம், என் பையனால் இப்போ எந்திரிச்சு உட்காந்து சாப்பிடக்கூட முடியல, படுத்து படுக்கை ஆகிட்டானே, இதை பார்க்கல எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா, நீ நல்லவதாக்கா, இல்லை நான் சொல்லலை, ஆனால் உங்கள் வீட்டில் இருக்கவங்க அப்படி கிடையாது, நீ வந்து பணத்தை பார்க்காம தான் எல்லாருக்கிட்டையும் பழகுவ, எல்லாரையும் ஒரே மாதிரி சரிசமமாக நடத்துவ, ஆனால் உங்கள் வீட்டில் இருக்கவங்க அப்படி கிடையாதுல்ல, என்னோடய தகுதி என்னன்னு எனக்கு தெரியும் அக்கா, என் பையனுக்கு தான் அறிவுலாம் போயிருச்சுன்னு சொல்லிட்டு ஆகாஷ்க்கும் அட்வைஸ் பண்ணுறாங்க. ஆகாஷ் இனிமேல் இந்த மாதிரி தப்பை எப்பயும் பண்ணாதடா, நான் முதல்ல தான் உனக்கு எடுத்து சொல்லிகிட்டு இருந்தேன், ஆனால் நீ தான் வந்து அதெல்லாம் கொஞ்சம் கூட யோசிக்காமல் நீ இப்படி ஒரு தப்பை பண்ணிட்ட, இனிமேல் இந்த மாதிரி தப்பு பண்ணாதன்னு சொல்லிட்டு ஆகாஷ்க்கு அட்வைஸ் பண்ணுறாங்க. ஆகாஷ் வந்து கண்டிப்பாக இனிமேல் நான் உன் பேரை கெடுக்கிற மாதிரி எதுவுமே செய்ய மாட்டேம்மா, நான் இதை தெரியாமல் பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருன்னு சொல்கிறாங்க. பாக்கியா இருந்து செல்வி கிட்ட இதை பற்றி திரும்ப திரும்ப பேசி ஆகாஷை கஷ்டப்படுத்தாத செல்வி, விடு, அவன் தெரியாமல் பண்ணிட்டான், நீ வந்து இதை பற்றியெல்லாம் யோசிக்காத, ஆகாஷ் படித்து கலெக்டர் ஆகணும், அது மட்டும்தான் முக்கியம், இனியாவும் அவளோட இதில் வந்து ஒரு நல்ல வேலைக்கு போய் அவளும் செட்டில் ஆகணும், இந்த பிரச்சனையெல்லாம் நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம், என் வீட்டில் இருக்கவங்கள பற்றி நீ எதையும் யோசிக்காத, நீ எப்பயும் போல் வேலைக்கு வா செல்வின்னு சொல்லிட்டு பாக்கியா அட்வைஸ் பண்ணுறாங்க. ஆனால் செல்வி இருந்துட்டு இல்லைக்கா இனிமேல் அது சரிப்பட்டு வராது, நான் வேறு எங்கேயாவது வேலை பார்த்துக்கிறேன்னு சொல்லிடுறாங்க. பாக்கியா வந்து அதெல்லாம் முடியாது, நீ என்கிட்ட தான் வரணும், நீ எதையும் யோசிக்காதன்னு சொல்லிட்டு பாக்கியா வந்து செல்விக்கு அட்வைஸ் பண்ணிட்டு சரி செல்வி நான் கிளம்புறேன், நான் போயிட்டு ரெஸ்டாரண்ட்டை பார்க்கணும், பார்த்துட்டு அப்படியே நான் வீட்டுக்கு கிளம்புறேன்னு சொல்கிறாங்க. அவங்களும் சரின்ட்டு வழி அனுப்பி வைக்கிறாங்க. பாக்கியா வெளியே வந்து செல்வி சொன்னதெல்லாம் நினச்சி ஃபீல் பண்ணுறாங்க. இந்த நிலைமைக்கு காரணம் நம்ம பையன் செழியன் தானே, செழியன் இப்படி அவசரப்பட்டுட்டானேன்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. இந்த பிரச்சனையை எப்படி சால்வ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு புரியாமல் முழிச்சிட்ருக்குறாங்க.
அடுத்த சீனில் வீட்டில் ஜெனி வந்து குழந்தைக்காக கஞ்சி காய்ச்சிட்ருக்குறாங்க. அப்போ அங்கே வர அமிர்தா வந்துட்டு ஜெனி நான் வேணால் ஹெல்ப் பண்ணட்டா, நான் காய்ச்சி கொடுக்கட்டான்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு ஜெனி இருந்துட்டு இல்லை வேண்டாம், நானே இதை செஞ்சுக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லைன்றாங்க. அமிர்தா வந்துட்டு அடி பிடிச்சிற போது பார்த்து நல்லா கிளறிக்கிட்டே இருங்கன்றாங்க. ஜெனி சரின்றாங்க. அப்புறம் அமிர்தா வந்துட்டு ஜெனி நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும், என்னை தப்பாக நினைக்க வேண்டாம், நீங்கள் இப்படி அம்மாக்கிட்ட கோவப்படுவீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, செழியன் பண்ணது தப்பு தானே, பொறுமையாக பேசியிருக்கலாம்ல, இது எல்லோரும் சேர்ந்து பொறுமையாக பேசி கூட ஒரு முடிவு பண்ணியிருக்கலாம், அவசரப்பட்டு அடித்தது தப்பு தானேன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்காக அம்மா திட்டினாங்க, ஆனால் நீங்கள் அதுக்குள்ளே அம்மா மேலே கோவப்பட்டீங்களா, அம்மா ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க, கொஞ்சம் கூட யோசிச்சு பார்க்கலையான்னு சொல்லி கேட்டுட்ருக்குறாங்க. அதுக்கு ஜெனி இருந்துட்டு எல்லோரும் எல்லா சுச்சுவேஷனையும் ஒரே மாதிரி ரியாக்ட் பண்ண முடியாது அமிர்தா, செழியன் வந்து அவன் தங்கச்சி அப்படின்ற உரிமையால் கோவப்பட்டு ஆகாஷ் மே போய் அடிச்சிட்டான், அது வந்து அவனோட இது, அதை வந்து அம்மா பொறுமையாக கூட சொல்லியிருக்கலாம்ல, எல்லோரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்கல்லன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கு அமிர்தா வந்துட்டு அது சரி ஜெனி, ஆனால் நீங்கள் வந்து அம்மாக்கிட்ட இப்படி கோவப்படுவீங்கன்னு நாங்கள் கொஞ்சம் கூட எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. இவங்க பேசிகிட்டு இருக்கையிலே கரெக்டாக ஈஸ்வரி அங்கே வந்துடுறாங்க. இவங்க பேசுகிறதெல்லாம் கேட்டுட்டு ஈஸ்வரி அமிர்தாக்கிட்ட செமையாக கோவப்படுறாங்க. என்ன உன் அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ண வந்துட்டியா, பாக்கியாவுக்கு அவ்வளோ திமிரு, அவளுக்கு வந்து அவள் சொல்கிற மாதிரி அவள் கண்ட்ரோலில் எல்லாம் இருக்கணும்னு நினைக்கிறா, அதெல்லாம் நடக்கவே நடக்காது, குடும்பம்னு இருந்தால் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இது இருக்கும், உன் மாமியார் பண்ணுறது ஃபஸ்ட் முதல்ல எல்லாமே தப்பு அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. அமிர்தா வந்துட்டு பாட்டி நான் அப்படியெல்லாம் எதுவுமே சொல்லலை பாட்டின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனால் வந்து அதை எதையுமே ஈஸ்வரி புரிஞ்சுக்கிறதே இல்லை. இதெல்லாம் வெளியே இருந்து பாக்கியாவும் கேட்டுட்ருக்குறாங்க. செழியன் பண்ணது தான் கரெக்டு, அதுக்கு ஜெனி சப்போர்ட் பண்ணதில் எந்த தப்பும் கிடையாது, செழியன் வந்து அவனை அடித்தது கரெக்டு தான், ஏன்னா அவன் வந்து அவனோட தகுதி என்னன்னு தெரியாமல் பழகியிருக்கான், அதனால தானே அவன் அப்படி பண்ணான்னு சொல்லிட்டு செழியனுக்கே சப்போர்ட் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. இவங்க கரெக்டாக பேசிகிட்டு இருக்கையில் அந்த இடத்துல பாக்கியா வந்துடுறாங்க. பாக்கியாவை பார்த்ததுமே ஈஸ்வரி என்ன உடனே வந்துட்டியா, உன் புராணம் தான் ஓடிட்டுருக்குது, உன் இஷ்டத்துக்கு என்னென்னமோ பண்ணிகிட்ருக்க, உன் திமிருக்கெல்லாம் ஒரு நாள் முடிவு இருக்குது, உன் திமிரு ஆட்டத்தில் தான் இந்த குடும்பம் இப்படி ஆகிட்டுருக்கு, பிள்ளைங்க மேலே கொஞ்சமாவது அக்கறை இருந்தால் நீ எல்லாம் இப்படி பண்ணுவியான்னு சொல்லிட்டு பாக்கியாவையும் திட்ட ஆரம்பிச்சிட்றாங்க ஈஸ்வரி பாட்டி. பாக்கியாவுக்கு டென்ஷன் ஆயிடுது, ஆனால் ஒன்றுமே சொல்கிறதில்ல. ஜெனிக்கிட்ட என்ன கஞ்சி காய்ச்சிட்டியா, ஆற வச்சு எட்டு போய் குழந்தைக்கு கொடுக்குற வேலையை பாருன்னு சொல்லிட்டு ஜெனியை அனுப்புகிறாங்க. பாக்கியாவை பார்த்து நீ இன்னும் எவ்வளோ தான் ஆடுறியோ பார்க்குற, அதுக்கெல்லாம் நீ அனுபவிக்காமல் இருக்க மாட்ட, ஒரு அம்மாவாக குடும்பத்தில் இருக்கவங்கள எல்லாத்தையும் அக்கறையாக பார்த்துக்கிறத விட உனக்கு என்ன வேலை, உன் பிள்ளைங்கள பற்றி கவலையே இல்லை, உனக்கு வந்து காசு பணம் சம்பாதிக்கணுன்ற பைத்தியம் பிடிச்சிருச்சு, அதனால தான் நீ இப்படி திரும்புகிறேன்னு சொல்லிட்டு பாக்கியாவும் ஈஸ்வரி பாட்டியும் அவங்க வாய்க்கு வந்த மாதிரி திட்டுறாங்க. ஆனால் இனியா பண்ண எதையுமே வீட்டில் இருக்க யாருமே பெருசு பண்ணல. இனியா மேலே எந்த தப்பும் இல்லாத மாதிரி பாக்கியாவையும் செல்வியுமே எல்லாருமே கார்னர் பண்ணி பேசிகிட்டு இருக்கிறாங்க.
இதெல்லாம் பார்த்து டென்ஷன் ஆகி பாக்கியா உட்காந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க தலையை பிடிச்சிக்கிட்டு. அப்போ எழில் வர்றாரு. எழில் வந்து என்னம்மா ஆச்சுன்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ பாக்கியா நடந்த பிரச்சனையை சொல்கிறாங்க. கரெக்டாக அந்த டைமில் செழியன் அங்கே வராரு. செழியனை பார்த்ததுமே எழில் இருந்துட்டு, செழியா வா வந்து உட்காரு, உங்ககிட்ட கொஞ்சம் பேச வேண்டியது இருக்குன்னு சொல்கிறாங்க. உடனே எனக்கு வேலை இருக்குது என்னன்னு சொல்லுன்றாங்க. வாடா, நீ ஏன் இப்படி கோவப்படுற, இனியா விஷயத்தில் நீ பண்ணது ரொம்ப தப்பு, நான் பொறுமையாக பேசியிருக்கேன், அவன் சின்ன பையன்டான்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே செழியன் இருந்துட்டு, என்னது சின்ன பையனா, அவன் பண்ண வேணா சின்ன வேலையா, அவன் தகுதிக்கு மீறி அவன் வேலை பார்க்குறான், நம்ம வீட்டில் வேலை செய்கிறவங்களோட பையன் அவன் இனியாவுக்கு ஜோடியா, அவனுக்கு அவனுக்கு அவனோட தகுதி தெரியாதான்னு சொல்லிட்டு கோவப்பட்டு ரொம்ப தப்பாக பேச ஆரம்பிக்கிறாங்க. உடனே எழிலும் கோவப்பட்டு திட்டுறாரு, நீ கொஞ்சமாவது யோசிச்சு பேசுடா, அறிவில்லாமல் பேசாத, காசு பணத்தை இதுக்குள்ளே கொண்டு வராத, தகுதின்றது என்ன, அவங்கவுங்கள பொறுத்து இருக்குது, இதெல்லாம் நீ பேசாதன்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசல ரெண்டு பேருக்கும் சண்டை வந்துடுது. அப்போ செழியன் வந்து இதுக்கு மேலே நீ பேசுனேன்னா எனக்கு கோவம் வந்து உன்னை அடிச்சிருவேன்டா, உன்ன மாதிரியெல்லாம் என்னால் இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு எழில்கிட்ட கோவப்படுறாங்க. அப்போ எழில் இருந்துட்டு வாடா அடிடா அதையும் தான் பார்க்கலான்னு சொல்லி பேசுகிறாங்க. கரெக்டாக அந்த டைமில் கோபி அங்கே வந்துடுறாரு. கோபி இருந்துட்டு எழில்கிட்ட நீ பண்ணுறது ரொம்ப தப்புடா, நியாயமாக நீ தான் கோவப்பட்டு அவனை போய் அடிச்சிருக்கணும், ஆனால் நீ என்னென்னா அவனுக்கு சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கேன்னு சொல்லிட்டு கோபியும் செழியனுக்கே சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க. இதனால் ரெண்டு பேருக்கு சண்டை அதிகமாகி பாக்கியாவும் கோபியும் செழியனையும் எழிலும் தடுத்து ஆளுக்கு ஒரு பக்கம் கூட்டிகிட்டு போயிடுறாங்க. பாக்கியா வந்து எழில்கிட்ட இதை பற்றி இனிமேல் நீ வீட்டில் யார்கிட்டையுமே பேச வேண்டாம், இதை யோசி இதை கேட்குற நிலமையில யாருமே இல்லைன்னு சொல்லி அட்வைஸ் பண்ணுறாங்க. அடுத்த நாள் எல்லோரும் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க டைனிங் ஹாலில் டீ குடிச்சிட்டு. அப்போ ஈஸ்வரி அங்கே வராங்க. நம்ம வீட்டுக்கு இன்றைக்கி ஒரு ரிலேஷன் வராங்க, எல்லாருக்கும் என்ன வேலை இருக்கான்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமான்னு சொல்லிட்டு ஆளாளுக்கு ஒரு வேலை சொல்கிறாங்க. ஆனால் ஈஸ்வரி பாட்டி வந்துட்டு யாரும் எங்கேயும் போகக்கூடாது, இன்றைக்கி எல்லாருமே வீட்டில் தான் இருந்தாகணும், நம்ம வீட்டுக்கு ஒரு ரிலேஷன் வராங்க முக்கியமானவங்க, அதனால் நீங்கள் யாரும் போகக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. வீட்டில் இருக்க யாருக்குமே ஒன்றுமே புரியறதில்ல. கோபி வந்து பின்னாடியே அவங்க அம்மா பின்னாடியே போகிறாரு. அம்மா என்னம்மா சொல்கிறீங்க, யாரோ ரிலேஷன் வராங்கன்றாங்க, நீங்கள் பாட்டில் யாரையும் வெளியே போகக்கூடாதுன்னு சொல்கிறீங்க, என்னம்மான்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ வந்து கோபி கிட்ட ஈஸ்வரி இருந்துட்டு, ஆமாம் என்னோடய ஃப்ரெண்டு நம்ம சொந்தக்காரங்க தான், அவங்க பையன் கூட்டிகிட்டு வராங்க, நம்ம இனியாவை பொண்ணு பார்க்கறதுக்காக வராங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டு கோபி அப்படியே ஷாக்காகி நிற்கிறாரு. இதோட இன்றைக்கி எபிசோடையும் முடிச்சிருக்கிறாங்க.